பெண்களின் பருவம் வந்து ஏழு வயசு சொல்றாங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்று சொல்லக்கூடிய அமைப்புல ஏழு வகை பருவ பெண் இருக்கிறாங்க. இந்த ஏழு வகை பருவ பெண்ல பேதைங்கிறது வயசு அஞ்சு வயசுல இருந்து ஏழு வயசு வரைக்கும். பேதைனா ஒண்ணுமே தெரியாது, சின்ன குழந்தைத்தனமா இருக்கும். பேதம்னா என்ன அர்த்தம்? பாகுபாடு தெரியாது, அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் தெரியாது அதுக்கு. சாதி மத பேதம்ங்கிறாங்கல்ல, அப்ப பேதம்னா என்னது? வேறுபாடு, வேறுபாடு தெரியல, அதே பேதை அப்படிங்கிறது. அப்ப பேதை அப்படின்னா என்ன அர்த்தம்? பேதை அப்படிங்கிறதுக்கு என்ன வயசு? அஞ்சுல இருந்து ஏழு வயசு வரைக்கும். சரிங்களா? பெதுமைக்கு வயசு என்ன? எட்டுல இருந்து பதினொன்னு வரைக்கும் பேதை, பெதுமை. அடுத்து மங்கைக்கு வயசு என்ன? மங்கை, மங்கை பருவம் சொல்றாங்கல்ல, மங்கை பருவம் அப்படின்னா பன்னெண்டுல இருந்து பதிமூணு வயசு வரைக்கும். சரிங்களா? அடுத்து மடந்தை பருவம். மடந்தை பருவம் அப்படிங்கிறது பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும். சரிங்களா? அடுத்து பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை. அறிவைனா வயசு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் அறிவைன்னு சொல்லுவாங்க. அடுத்து தெரிவை அப்படிங்கிறது இருபத்தாறு வயசுல இருந்து முப்பத்தோரு வயசு வரைக்கும் தெரிவைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கடைசியா இருக்கக்கூடியது பேரிளம் பெண். பேரிளம் பெண்ணா முதுமை பெற்ற பெண். எந்த வயசு? முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பது வரைக்கும், அதுக்கு மேலேயும் வரக்கூடியது இந்த பேரிளம் பெண் அப்படின்னு சொல்றாங்க. பேரிளம் பெண் என்னது? பெருமை கூட்டல் இளம்பெண், பண்பு தொகையில வரக்கூடியது. சரிங்களா?